நாங்கள் நம் நம்புகிறோம். இதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கட்சி பணியாளர் அனைவரும் ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். விரைவில் இந்த தொகுதிக்கான வேட்பாளரை அறிவிப்போம். வேறு எதுவும் கேள்வி இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்க?
இல்லை, தனியாக தான் போட்டியிடுறோம்.
எடப்பாடி பொதுச் அதிமுக பொதுச்செயலாளர் அழைப்பு விடுத்திருக்காரு.
ஆமாம், அந்த அழைப்புகள் ரொம்ப நாளாக வந்துட்டு தான் இருக்குது. அண்ணன் சீமான் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் தனியாக தான் போட்டியிடுவோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய பலம் எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்?
மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்கோம். இந்த தடவை நல்ல வளர்ச்சி, எங்கே போனாலும் நல்ல ஒரு உற்சாகத்தை பார்க்கின்றோம். நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது கட்சி.
வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கா?
சரி, நிச்சயமாக அதிகரிக்கும்.
வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கா?
நிச்சயமாக நீங்களே பார்க்க தான் போறீங்க, தனித்து தான் போட்டியிடுறோம்.
இருபத்தி ஆறுல தனித்து தான் போட்டியிடுறோம்.
பிரதமர் மோடி வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எலெக்ஷன் மட்டும்தான் வராரு, மற்ற டைமுக்கு வந்து எந்த ஒரு நலத்திட்டமும் வந்து தமிழகத்துக்கு வந்து அறிவிக்கல. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன என்ன கேட்குறாரு?
பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. எலெக்ஷன் டைம் மட்டும்தான் வர்றாரு, மற்ற நாட்களில் வர்றது.
அது காலங்காலம் நடக்கிறது தானே. தேர்தல் தான் தமிழர்கள் வருவாங்க, மற்றபடி தமிழர்களை த திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதில் ஒன்றும் நான் எதுவும் புதுசாக பார்க்கல. அது அதே தான் இப்போ காலங்காலம் நடக்கிறதா. இதான் தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும் அது.
தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதி வந்து மத்திய அரசு வழங்க மறுக்கிறதா வந்து தமிழக அரசு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதே தானே. இதில் என்ன அதான் நடக்குது, காலங்காலம் அதான் நடக்குது. அங்கே தானே இங்கே அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், இங்கே வந்து உண்மையான தமிழர்கள் இங்கே ஆட்சி செய்யணும்னு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் நடக்குமா? நிச்சயம் நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஜெயிப்பீங்க சட்டமன்ற தேர்தலில்?
இல்லை இல்லை, எல்லா எல்லா கட்சியும் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லி தான் போட்டியிட போகிறாங்க இல்லையா? நாங்களும் அதுதான் சொல்கிறோம், நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு தான் போட்டியிட போகிறோம். ஆனால் நிச்சயமாக நல்ல ஒரு வாக்கை பெறுவோம், அதில் சந்தேகம் இல்லை.
எத்தனை தொகுதியில் வரும்?
நாங்கள் போட்டியிட தொகுதியெல்லாம் வரணுன்றது தான் எங்களுடைய விருப்பம்.
ஆனா இன்னைக்கு இங்க வேட்பாளர் அறிவிக்கிறதா ஒரு பேச்சு இருக்கு. அது.
எங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் வேட்பாளர் அறிவிக்க தான் போகிறோம். ஆனால் இந்த தொகுதியின் வேட்பாளரை அண்ணன் சீமான் வந்து மே அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்தில் அறிவிப்பார்.
யாரோடையும் கூட்டணி இல்லை சார், தனித்தனி.
தனித்து தான் போட்டியிட போகிறோம், அதில் மாற்று கருத்தே.
Thank you.